எவ்வளோ நாளாக அவர் உங்களுக்கு தெரியும் சார்?
அவர் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு தெரியுங்க. அவர் எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாருங்க.
ஆ.
வேறுபாடெல்லாம் பழகுவார், உதவி செய்வார்.
ஆ.
எந்த நேரம் வந்தாலும் உதவி செய்வார், உதவி செய்வார்.
எல்லாருக்கும் உதவி செய்வார். உங்களுக்கு ஏதாவது மாதிரி உதவி பண்ணியிருக்காங்களா?
ம் உதவி பண்ணியிருக்காரு. நம்மளுக்கு சகோதரர் மாதிரி அவர்.
ஆ.
எங்களுடைய குடும்பத்தில் அவர் ஒரு நண்பர் மாரி அவர்.
கடைசியாக நீங்கள் எப்போ பார்த்தீங்க சார்?
அன்றைக்கி காலையில் பார்க்குறேன் அவனை, காலையில் மேலே அந்த வீடு கட்டுறதுல நின்றுட்டு இருந்தார். நான் வீட்டை விட்டு கிளம்புற போது பையன் ஒருத்தன் வந்து கத்திட்டு வராப்புல, தம்பி ஒருத்தன், அண்ணனை வந்து இது பண்ணுறாங்க, வெட்டுறாங்க வெட்டுறாங்க.
ஓ! ஆ. ஓ!
அவரு நான் வண்டியிலேருந்து அப்படியே ஓடுறேன். நான் ஓடிட்டு போனால் அவரை அதுக்குள்ளே கீழே அவரை சாய்ச்சிட்டு அவனை ஓடிட்டானுங்க.
ஓ! சாட்சிக்காரங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சம்பவம் நடந்தது?
எட்டு பேர்லாம் முடிச்சுட்டு ஓடுறது ஓடிட்டானுங்க.
ம்.
இல்லைன்னா நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் தடுத்திருப்பேன். நான் இந்த சேதம் நடந்திருக்காது, இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது.
ஆ. ம். ஆ.
அதை எனக்கும் அதுக்கும் கொஞ்சம் ஒரு அளவு முன்ன பின்ன ஆயிடுச்சு.
எல்லாம் அந்த மாதிரி முகமூடி எதனா போட்டிருந்தாங்களா? இல்லை நார்மலாக வர மாதிரி வந்தாங்க?
நார்மலாக தான் வந்துக்கிறாங்க, பேசிக்கிறது இல்லைங்க. அவர் வந்து இந்த மாதிரி கொஞ்சத்தில் ஏமாந்துட்டாருன்றது ஒரு தான்.
ஆ.
அவர் எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக வருவார், போவார்.
ஆ.
அவர் கவனத்தை வந்து திசை திருப்பி அவரை வந்து இது பண்ணியிருக்காங்க.
அதானே.
வந்தவங்க கூட வந்து பின்பக்கமாக தான் வந்து தாக்கியிருக்காங்க, பின்னாடி பக்கம் வந்து தாக்கியிருக்காங்க.
பின்னாடி பக்கம். ஓ! அவர் நடந்து போகும்போது.
பேசி கொடுத்துட்டு ரெண்டு பேர் பேசி கொடுத்துட்டே வந்து பின்னாடி பக்கம் தாக்கியிருக்காங்க.
ஓ!
அவங்க வந்து நேராக வந்தாலும் ஒரு உஷாராக இருப்பார்.
ஆ.
உஷாரான ஆள் தான் அவர். ரொம்ப ஷார்ப்பான மைண்டு.
ம்.
தன்னை காப்பாற்றிக்கும் மற்றவங்களை காப்பாற்றிக்கும் ஒரு தைரியசாலியான உஷாரான ஆள்.
ம்.
அவர் வந்து வீழ்த்தினாங்கன்னா பின்னாடி தாக்கி தான் வீழ்த்திருக்காங்க, சதி பண்ணி
இப்போ அவர் கூட எப்பவுமே பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பான்னு சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் உண்மைதானா?
இருப்பாங்க சார். அதான் வீடு கட்டும் போது நம்ம வீட்டாண்ட தானே நம்ம இருக்கிறோம். நம்மள ஒரு எல்லாரையும் அமுச்சிட்டு அந்த கவனத்தை வந்து வீட்டு மேலே கவனத்தை செலுத்தியிருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
கூட வந்து வேலை மேலே செய்கிறாங்க, ரெண்டு பேர் இருந்துக்கிறாங்க. அவங்களெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு
கீழ தள்ளிட்டுருக்குறாங்க.
அவங்க அண்ணன் உடையாது காப்பாற்றுறதுக்கு உடையாந்துருக்காரு.
ஓ!
அவங்க அண்ணனையும் மண்டையில் வெட்டியிருக்காங்க. ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ஆ. பண்ண முடியல. ம்.
அவர் இருக்கிறது இந்த ஊருக்கு ஒரு பலமாக இருந்தது அவர்.